தண்ணியல் வெம்மையினான்றலையிற்கடை தோறும் பலியே பண்ணியல் மென்பொழியாரிடக் கொண்டுழல் கொண்டரங்கன் புண்ணிய நன்மறையோர் முறையால் அடி போற்றிதைப்ப நண்ணிய நன்னிலத்துப் பெருங்கோயில் நயந்தவனே. வலங்கிளர் மாதவஞ்சை மலை மங்கையோர் மங்கிழனாய் வலங்கிளர் மாதவஞ்சை மலை மங்கையோர் பங்கினாய் சலங்கிளர் கங்கை தங்கச்சடையொன்றிடை ஏதரித்தான் பலங்கிளர் பைம்பொழில் தண்பனி வெண்ப வெண்மதியைத் தடவ நலங்கிளர் நன்னிலத்துப் பெருங்கோயில் நயந்தவனே. வலங்கிளர் மாதவஞ்சை மலை மங்கையோர் பங்கினாய் சங்கிளர் சலங்கிளர் கங்கை தங்கச்சடையொன்றிடை ஏதரித்தான் பலங்கிளர் பைம்பொழில் தண்பனி வெண்மதியைத் தடவ நலங்கிளர் நன்னிலத்துப் பெருங்கோயில் நயந்தவனே. ஐந்து சீர்கள். கலிநிலைத்துறை. கச்சியனின் கருப்பூர் விருப்பன் கருதிக்க சிவா கச்சியனின் கருப்பூர் விருப்பன் கருதிக்க சிவார் உச்சியன் பிச்சையுண்ணியுலகங்கெல்லாம் உச்சியன் பிச்சையுண்ணிய உண்ணியுலகங்களெல்லாம் உடையான் நொச்சியம்பச்சிலையான் நுரை தீர்புனல் ஆற்றொழுவார் நச்சிய நன்னிலத்துப் பெருங்கோயில் நயந்தவனே. பாடியன் நன்மறையான் படுவல் விணக்காடரங்கா ஆடிய மானடத்தான் அடி போற்றி அன்பு ஆடிய மானடத்தான் அடி போற்றி என் நண்பினராய் சூடிய சங்கையின் ஆர்வல தோத்திரம் வாய்த்த சொல்லி நாடிய நன்னிலத்துப் பெருங்கோயில் நயந்தவனே. பிளந்தருவாயினோடு பெரிதும் வலிமிக்குடைய சலந்தரனாகமீரு விளவாக்கிய சக்கரமுன் நிலந்தரு மாமகள் கோணெடு மக்கருள் செய்தபிரான் நலந்தரு நன்னிலத்து பெருங்கோ நயந்தவனே. பிளந்தருவாயினோடு பெரிதும் வலிமிக்குடைய சலந்தரனாகம் சலந்தரநாகம் மீறு விளவாக்கிய சக்கரமுன் நிலந்தரு மாமகள் கொன்னெடு மக்கருள் செய்தபிரான் நலந்தரு நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே. வெண்பொடி மேனியை நான்கரு நீலமணி மிடற்றான் பெண்படி செஞ்சுடையான் பிரம்மன் சிரம்பிடழித்தான் பண்புடை நான் மறையோர் பயின்றெத்திப்பல்காள் வணங்கும் நண்புடை நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே.
தொடைமலி கொன்றை துன்றஞ்சு தொடைமலி கொன்றை துன்றஞ்சடை அஞ்சுடர் வெண்மழுவாள் படைமலி கையன் மெய்யிற்ப படைமலி கையன் மெய்யிற்பகட்டூரி படைமலி கையன் மெய்யிற்பகட்டூரி போரை ஊரூரி போர்வையினான். மடைமலி வண்கமலம் மலர் மேல்மட வண்ணம் மன்னி நடைமலி நன்னிலத்துப் பெருங்கோயில் நயந்தவனே. குளிர்தரு திங்கள் கங்கை குறவோடர கூவிளமோ மிளிதரு புஞ்சடை மேலுடையான் விடையான் விரை சேர் தளிதரு கொங்கு வேங்க தளிதரு கொங்கு வெங்கைதட மாதவி சண்பகமோ நளிதரு நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே. கமர்பயில் வெஞ்சுரத்துக் கடுங்கேழற்பின் காணவனாய் அமர்பயில் வைத்தியருச்சனன்க அமர்பயில் வைத்தியருச்சுனனுக்கருள் செய்த பிரான். தமர்பயில் தன்விழ விற்றகு தைவர் தவத்தின் மிக்க நமர்பயில் நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே. கருவறை போலற கங்கையிலை மலை கீழ்கதற ஒரு விரல ஒரு விரலால் ஒரு விரலால் அடத்தின்னருள் செய்த உமாபதிதான். திரைபொரு பொன்னினத்தி திரைபொரு பொன்னினத்தி துறை வன்றிகள் செம்பியர்கோன் நரபதி நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனே. கோடுயர் வெங்களிற்று கோடுயர் வெங்களிற்றுந்திகள் கொச்சங்கணாஞ்செய் கோயில் கோடுயர் வெங்களிற்றுத்திகள் கொச்சங்கணாஞ்செய் கோயில் நாடியன் நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனை. சேடியல் சிங்கிதந்தை சேடியல் சிங்கிதந்த சேடியல் சிங்கிதஞ்ச தந்தை சடை அன்றிருவான் சேடியல் சிங்கிதந்தை சடை அன்றிருவ நன்றிருவாரூரன் பாடிய பத்தும் வல்லார் புகுவோர் பரலோகத்துள்ளே. கோடுயர் வெங்களிற்றுத்திகள் கொஞ்சங்கணான் கோச்செங்கணான் செய்கோயில் நாடியன் நன்னிலத்து பெருங்கோயில் நயந்தவனை. சேடியல் சிங்கிதந்தை சடை அன்றிருவாரூரன் பாடிய பத்தும் வல்லார் புகுவார் பரலோகத்துள்ளே. நன்னிலத்து பெருங்கோயில் ஐந்து சீர்கள். கலிநிலைத்துறை. சுந்தரர் தேவாரம்.